சொல்லுங்களேன், என் எல்லா தீமையும் முடிந்து விட்டது, என்னுடைய எல்லா நன்மையும் துவங்கி விட்டது. That's why we celebrate today Good Friday. இந்த மாதிரி முள்முடி ஏற்றது, ரத்தம் கடைசி சொட்டு வர ரத்தம் சிந்தினாராம். இப்படி நிறைய நிறைய விஷயங்களை நினைப்போம். முக்கியமாக இந்த சிலுவை என்றாலே தண்டனை என்று நமக்கு ஞாபகம் வரும். நம்முடைய ஒட்டுமொத்த உலக பாவங்களுக்கும் மீறுதலுக்கும் ஒரே தேவன் தன் மீது ஏற்றுக்கொண்ட தண்டனையை நாம் நினைவு கூறுவோம். அப்பா, என்னுடைய தண்டனை உங்க மேல வந்துச்சு அப்படின்னு. ஆனா ஆவியானவர் என்கிட்ட சொன்னாரு, அதை காட்டிலும் ஒரு மேன்மையான விஷயத்தை நீங்க நினைக்கணும். என்னன்னா, சிலுவை என்பது சிலுவையினால் அறையப்பட்டதினால் மன்னிப்பு வரல, நான் மன்னித்ததினால் தான் நான் சிலுவைக்கே வந்தேன். மன்னிப்பும் தேவனுடைய அன்பும் என்பது ஆஃப்டர் குரூசிஃபிகேஷன் கிடையாது. பிஃபோர் குரூசிஃபிகேஷன்லே அவர் நம்மளை ஃபர்கிவ் பண்ணி தான் இருந்தாரு. அவர் நம்ம மீது அன்பா தான் இருந்தாரு. அப்ப எப்படி எனக்கு புரியல, உங்க மன்னிப்பு புரியல, உங்க அன்பு புரியல, அதனால் தான் இந்த சிலுவை மரணம். நல்ல கையை தட்டுங்க பாப்போம்.